வணக்கம். SATHYA MITHRAN ஆன்மீக செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் ஆதனூர் கருப்பமனை கூப்பிளிக்காடு அருள்மிகு பீமநாயகி அம்மன் திருக்கோயில் வைகாசி பெருந்திருவிழா காப்பு கட்டுதலுடன் ஆரம்பமானது. பீமநாயகி அம்மன் சுவாமியை ஆதனூர் தெற்கு தெருவில் இருந்து பக்தர்கள் மேலதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் பக்தர்களின் புடைசூழ பீமநாயகி அம்மனை அலங்கரித்து தூக்கி கொண்டு முக்கிய வீதியின் வழியாக பூத்தட்டுடன் 200 பெண்கள் உள்ளிட்ட 2000 பக்தர்கள் ஆலயத்தை வந்தடைந்தார்கள். தொடர்ந்து பூசாரியின் சாமி ஆட்டத்துடன் காப்பு அணிதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் நாள் நிகழ்ச்சியாக கூப்பிளிக்காடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் திரைப்பட நடன கலை நிகழ்ச்சி நடத்தினர். ஆதனூர், கருப்பமனை, கூப்பிளிக்காடு மற்றும் சுற்றியுள்ள கிராமத்தினர், பக்தர்கள், பெண்கள் என இந்நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ச்சியாக இரண்டாம் நாள் திருவிழா கிடா வாகனத்திலும், மூன்றாம் நாள் திருவிழா காளை வாகனத்திலும், நான்காம் நாள் திருவிழா அன்ன வாகனத்திலும், ஐந்தாம் நாள் திருவிழா மயில் வாகனத்திலும், ஆறாம் நாள் திருவிழா காமதேனு வாகனத்திலும், ஏழாம் நாள் திருவிழா சிம்ம வாகனத்திலும், எட்டாம் நாள் திருவிழா வெட்டுங்குதிரை வாகனத்திலும் பீமநாயகி அம்மன் வீதி உலா வர இருக்கிறார். ஒன்பதாம் நாள் திருவிழா காலையில் காவடியும் மாலையில் தேரோட்டமும் நடைபெற இருக்கிறது. 10ஆம் நாள் திருவிழா மஞ்சள் விளையாட்டு தீர்த்தமும், 11ஆம் திருவிழா தெப்பமும், 12ஆம் நாள் திருவிழா விடையாற்று நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு திருவிழாவிலும் இரவு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆதனூர், கருப்பமனை, கூப்பிளிக்காடு கிராமத்தினர், திருக்கோயில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் சித்தாத்திக்காடு கிராமத்தில் எழுந்தருளி அருள் தரும் வினை தீர்க்கும் வெற்றி விநாயகர் ஆலய குடமுழக்கு விழா 48 நாட்களுக்கு முன்பு நடைபெற்றது. அதன் மண்டலாபிஷேக விழா மே 14ஆம் தேதியான இன்று காலை 7:30 மணி அளவில் நடைபெற்றது. காலை 10:30 மணிக்கு அரச வேம்புக்கு திருக்கல்யாணமும் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற்றது. மாலை 4 மணிக்கு பொங்கல் வைத்து வழிபட்டனர். மாலை 5 மணிக்கு சந்தன காப்பு நடைபெற்றது. இரவு 10 மணிக்கு ஸ்ரீ வள்ளி திருமண வரலாற்று நாடகம் நடைபெற இருக்கிறது. SATHYA MITHRAN செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தஞ்சாவூரை அடுத்த கரந்தையில் 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட புகழ்பெற்ற கருணாசாமி கோயில் என்று அழைக்கப்படும் வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு வசிஷ்டர் பூஜை செய்து வழிபட்டதால் வசிஷ்டேஸ்வரர் கோயில் என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள இறைவன் வசிஷ்டேஸ்வரர் கருணாசாமி என்றும் இறைவி பெரியநாயகி திரிபுர சுந்தரி என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் வைகாசி விசாக பெருவிழா கடந்த 9ஆம் தேதி அருந்ததி வசிஷ்டர் திருக்கல்யாணத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை நடைபெற்று கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. வசிஷ்டேஸ்வரர் பெரிய அம்மன் சுவாமிகள் கொடிமரம் முன்பு எழுந்தருள சிவாச்சாரியர்கள் பூஜைகள் செய்து நந்தி உருவம் பொறித்த கொடியை மேலதாளங்கள் முழங்க கொடிமரத்தில் ஏற்றினர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தஞ்சை மாவட்டம் ஒக்காநாடு கீழையூர் அருள்மிகு செல்லியம்மன் கோவில் சித்திரை திருவிழா ஒட்டி பல ஆண்டுகளுக்கு பிறகு அச்சு திருத்தேர் வெள்ளோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் தேச தலைவர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள் ஆகியோருடன் சுவாமி சிலைகளும் பொறிக்கப்பட்ட தேரினை கிராம மக்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். தஞ்சை மாவட்டம் ஒக்காநாடு கீழையூரில் அருள்மிகு செல்லியம்மன் கோவில் அமைந்துள்ளது. சித்திரை திருவிழாவை ஒட்டி அச்சு திருத்தேர் வெள்ளோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வழக்கமாக தூக்கு தேரில் சுவாமி வலம் வந்த நிலையில் முதல் முறையாக 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மரத்தாலான அச்சுத்தேர் வடிவமைக்கப்பட்டு வெள்ளோட்டம் நடைபெற்றது. திருத்தேரில் பகத்சிங், திருவள்ளுவர், விவேகானந்தர், பாரதி, நேதாஜி, சிவன், பார்வதி, முருகன், விநாயகர் என தேச தலைவர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள், சுவாமி சிலைகள் பொறிக்கப்பட்டுள்ளன. திருத்தேர் வெள்ளோட்டத்தை கிராம மக்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். மனிதர்களே சக்கரமாக மாறும் தூக்குத்தேர். 6 டன் எடையுள்ள தேரை தோள்களில் 2 கிலோமீட்டர் தூரம் தூக்கி சுற்றி வந்தனர். பட்டுக்கோட்டை அருகே சூரப்பள்ளம் கிராமத்தில் மேள தப்பாட்டம் பட்டாசு முழங்க சூரமாகாளியம்மன் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற வித்தியாசமான தூக்குத்தேர் திருவிழா. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த சூரப்பள்ளம் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு சூரமாகாளியம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோயிலில் சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் சித்திரை திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் மிக முக்கியமான வித்தியாசமான திருவிழாவான தேர் தூக்கும் திருவிழா வருடந்தோறும் நடைபெறும். இந்நிலையில் தூக்குத்தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பொதுவாக தேர் என்பது பக்தர்கள் வடம் பிடித்து இழுப்பார்கள். ஆனால் இங்கு தேருக்கு சக்கரம் இல்லை. மனிதர்களே சக்கரமாக மாறி சுமார் 6 டன் எடையுள்ள தேரை இந்த கிராமத்தைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்டோர் தங்களது தோள்களில் தூக்கி கொண்டு 2 கிலோமீட்டர் தூரம் கோயிலை சுற்றி வந்தனர். இந்த கிராமத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சிங்கப்பூர், துபாய், லண்டன், அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் வேலை பார்த்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் இந்த தூக்குத்தேர் திருவிழாவிற்காகவே தங்களது சொந்த ஊரான சூரப்பள்ளம் கிராமத்திற்கு வருகை தந்து தேர் தூக்கி திருவிழாவை சிறப்பாக கொண்டாடியது குறிப்பிடத்தக்கது. இந்த தூக்குத்தேரை பார்ப்பதற்கு பட்டுக்கோட்டை மற்றும் அதன் சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்து சூரமாகாளி அம்மனை வழிபட்டு சென்றனர். தூக்குத்தேருக்கு முன்னதாக மேளம் தப்பாட்டம் முழங்க பட்டாசு வெடிக்க பிடாரியம்மன் முன்னே செல்ல தூக்குத்தேரை பக்தர்கள் தோளில் சுமந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் கோயிலை சுற்றி வந்தது குறிப்பிடத்தக்கது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியதால் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பட்டுக்கோட்டை தாலுகா போலீசார் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் 108 திவ்ய தேசங்களில் 24வது திவ்ய தேசமான தாடாளன் பெருமாள் என்னும் திரு விக்கிரம நாராயண பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோயிலில் லோகநாயகி தாயாருடன் பெருமாள் காட்சி தருகிறார். கோயிலில் மூலவர் திருவிக்கிரம நாராயணன் பெருமாள் தனது இடது காலை வான் நோக்கி தூக்கியவாறு காட்சி தருகிறார். மூலவர் பெருமானின் வலது பாதத்தை ஆண்டுக்கு ஒரு முறை வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று மட்டுமே தரிசனம் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரசித்தி பெற்ற இக்கோயிலில் வருடாந்திர பிரமோற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக ஸ்ரீதேவி பூதேவி சமேத திருவிக்கிரம நாராயண பெருமாளுக்கு திருமஞ்சனம் சாத்துமுறை நடந்தது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரம் அருகே பெருமாள் எழுந்தருள கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு உற்சவ கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்துக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து தீபாராதனை நடந்தது. அதனைத் தொடர்ந்து திரு விக்கிரம நாராயண பெருமாள் மேலதாளத்துடன் கோயிலை வலம் வந்து உற்சவ மண்டபத்தில் எழுந்தருளார். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். விழாவில் முக்கிய நிகழ்வாக 16ஆம் தேதி தங்க கருட சேவையும் 19ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது. விழா தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறுகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த கருங்குயில் நாதன்பேட்டையில் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான பூர்ணம்பாள் புஷ்கலம்பாள் சமேத ஸ்ரீ ஐயனார் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த 10ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் துவங்கியது. பல்வேறு புனித நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புண்ணிய நீர் கடகங்களில் வைக்கப்பட்டு யாகசாலை வேள்விகள் நடைபெற்றது. 4 கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து மேலதாளங்கள் உள்ளிட்ட மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தருமபுரம் ஆதீன குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். உலக பிரசித்தி பெற்ற அத்திவரதர் கோவில் என அழைக்கப்படும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவில் வைகாசி மாத பிரமோற்சவம் வரும் 20ஆம் தேதி திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி வரும் 29ஆம் தேதி புதன்கிழமை வரை நடைபெற உள்ளது. பிரமோற்சவத்தை ஒட்டி காலை மாலை என இரு வேளையும் வரதராஜ பெருமாள் பல்வேறு வாகனங்களில் காஞ்சிபுரம் நகரின் ராஜ வீதிகளில் வீதி உலா வந்து அருள்பாலிக்க உள்ளார். பிரமோற்சவத்தில் முக்கிய உற்சவமான கருட சேவை உற்சவம் வரும் 22ஆம் தேதியும் திருத்தேர் உற்சவம் 26ஆம் தேதியும் நடைபெறுகிறது. வைகாசி பிரமோற்சவத்தில் முக்கிய உற்சவமான திருத்தேர் உற்சவத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் காந்தி சாலை தேரடி பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சுமார் 73 அடி உயரமுள்ள திருத்தேரினை தயார் செய்யும் பணிகள் தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக திருத்தேரில் படிந்துள்ள தும்பு தூசிகளை அகற்றிடும் வகையில் காஞ்சிபுரம் தீயணைப்புத்துறை வீரர்கள் வரவழைக்கப்பட்டு தீயணைப்பு வாகனத்தில் கொண்டு வந்த தண்ணீரை அதிவேகமாக அழுத்தத்துடன் தேர் மீது பீச்சி அடித்து திருத்தேரினை கழுவி சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது. திருத்தேரினை தீயணைப்புத்துறை வீரர்கள் சுத்தம் செய்யும் பணியினை அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர்.